ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் எஸ்கேஜே. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட் தான் நான் உங்களுக்கு சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேங்க. நான் இன்னைக்கு நின்றுட்டு இருக்கக்கூடிய பகுதி வந்து பாத்தீங்கன்னா சரியா நம்ம ஒத்தக்கால் மண்டபம் டு செட்டிபாளையம் போகக்கூடிய பழைய பல்லடம் பைபாஸ் ரோடுங்க. சரிங்களா? இந்த ஸ்டேட் ஹைவேல இருந்து சரியா வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பின்னாடி பாக்குறதுல ஒரு மூணாவது பிளாட்டுங்க. ஓகேங்களா? மூணாவது பிளாட்ல, அதுவும் பிளாட்டுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா 40 அடி ரோடு பேஸுங்க. கிழக்கு பார்த்த பிளாட்டு 40க்கு 50 அப்படிங்கிற அளவுல இருக்கக்கூடிய பிளாட் தான் இன்னைக்கு நான் சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த பிளாட் வந்து கரெக்டாக 2000 ஸ்கொயர் ஃபீட்ல அமைஞ்சிருக்குங்க. 4.51 சென்ட், 59 சென்ட் வந்து அமைஞ்சிருக்கக்கூடிய பிளாட். சரிங்களா? இன்னைக்கு இந்த ஸ்டேட் ஹைவேல இருந்து சரியா ஒரு மூணாவது பிளாட்டு சொல்லக்கூடிய விலை வந்து பாத்தீங்கன்னா 8 lakhs வந்து கேட்குறாங்க. இதுல இருந்து சின்ன நெகோஷியபிளுக்கான சான்சஸ் கண்டிப்பா இருக்கு. ஸோ நீங்க சைட்டை வந்து இந்த மாதிரி பக்கத்துலேயே நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்க, அதாவது ஸ்டேட் ஹைவேக்கு பக்கத்துலேயே இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா தாராளமா ஸ்க்ரீன்ல நம்பர் கொடுக்குறாங்க, அதுக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணலாங்க. ஸோ வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு சைட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்க தாராளமா கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஸ்டேட் ஹைவேல தாங்க இன்னைக்கு நம்ம சைட் சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். சரியா இந்த ஸ்டேட் ஹைவேல இருந்து ஒரு மூணாவது பிளாட் தாங்க இன்னைக்கு நம்ம சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த ஸ்டேட் ஹைவே வந்து பாத்தீங்கன்னா ஒத்தக்கால் மண்டபம் டு செட்டிப்பாளையம் போகக்கூடிய பழைய கொச்சின் பல்லடம் பைபாஸ் ரோடுங்க. சரிங்களா? இந்த ஸ்டேட் ஹைவேல வந்து மூணாவது சைட்டுங்கிறத நான் சொல்லியிருக்கேன். வாங்க இப்போ சைட்டை பார்த்துருவோம். இதுதாங்க ஸ்டேட் ஹைவே. நம்ம இப்போ பார்த்த ஸ்டேட் ஹைவே. அந்த ஸ்டேட் ஹைவேல இருந்து சரியா வந்து பாத்தீங்கன்னா மூணாவது பிளாட்டுங்க. சரிங்களா? இந்த கல்லுல இருந்து உங்களுக்கு இந்த கல் வரைக்கும் அப்படியே பக்கத்து பிளாட்டும் சேலுக்கு இருக்கு. ஓகேங்களா? ரெண்டு பிளாட் கிளீன் பண்ணி வச்சிருக்காங்க. 40க்கு 50 அப்படிங்கிற அளவுல அமைஞ்சிருக்கக்கூடிய பிளாட்டுங்க. முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா 40 அடி ரோடுங்க இது. இந்த வேலியில இருந்து உங்களுக்கு அது வரைக்குமே வரும் ரோடு தான் ஃபுல்லாவே. ஓகேங்களா? ஸோ 40 அடி ரோடு பேஸ்ல கிழக்கு பார்த்து ஸ்டேட் ஹைவேல இருந்து மூணாவது சைட் மிஸ் பண்ணிடாதீங்க, நல்ல சான்ஸ். ரேட் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நெகோஷியபிள் ஆகுங்க. 8 lakhs வந்து ஃபைனல்னு சொன்னாங்க. ஆனால் நீங்க வந்து பார்த்து சைட் உங்களுக்கு பிடிச்சதுன்னு சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பா நல்ல ரேட்டுக்கு நெகோஷியபிள் பண்ணி நான் வாங்கி தரேங்க. இன்னமும் சொல்றேன், வந்து நாங்கள் சொன்ன விலை ஒன்றா இருக்கும், முடிஞ்ச விலை பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 1 லட்ச ரூபாய் கீழே முடியுங்க. 1 லட்ச ரூபாலாம் கம்மி பண்ணி முடிச்ச சைட்ல நிறையவே இருக்கு. வாங்க, சைட் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா ஒரு முயற்சி பண்ணி பார்த்துருவோம். ஸோ நீங்க நேரில் வாங்க, வந்து பார்த்துட்டு அப்புறம் முடிவு பண்ணிக்கலாங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டீங்கன்னு நம்புறேங்க. இந்த ஸ்டேட் ஹைவேக்கு பக்கத்துலேயே சைட் கொண்டு வந்திருக்கேன். மூணாவது பிளாட்டு, நாலாவது பிளாட்டு, அதுவும் ஃபேன்சி சைட்டு, கிழக்கு பார்த்த சைட்டுங்க. 40க்கு 50, எந்த ஒரு கிராஸுமே கிடையாது. லீகல் வைஸ் பக்காவா இருக்குங்க. லீகலுக்கு வந்து பாத்தீங்கன்னா டாக்குமெண்டேஷன்ல இருந்து எல்லாமே செக் பண்ணியாச்சுங்க. கிளியர் டாக்குமெண்டா இருக்கு. டிடிசிபி அப்ரூவல், பட்டால இருந்து எல்லாமே தெளிவா வச்சிருக்காங்க. ஸோ நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று தான். ஸ்க்ரீன்ல தெரியற கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கான்டாக்ட் பண்ணுங்க. நேர்ல வந்து சைட்டை பாருங்க. நான் சொல்லக்கூடிய விலை உங்களுக்கு ரீசனபிள் பட்டா மட்டும் இந்த சைட்டை பர்ச்சேஸ் பண்ணா போதுங்க. மித்தபடி நான் வந்து உங்களுக்கு நீங்க பிடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு டாக்குமெண்டேஷன், லோன் வாங்குறது, லீகல் பாக்குறது எல்லா ஹெல்ப்பும் நானே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவேங்க. அதுல எந்த ஒரு கவலையும் உங்களுக்கு தேவையில்லை. ஸோ நேர்ல சந்திப்போம். நன்றி மக்களே.